புத்தம் புது பொலிவுடன் MAALAINEWS.
வணக்கம் தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களே, நான் அடிமட்ட கழக தொண்டன், நாமக்கல் மாவட்டம் அவனாசிப்பட்டி கிராமத்திலிருந்து முருகேசன் பேசுகிறேன் ஐயா. நான் திமுகவில் நானும் ஒரு அடிமை தொண்டன். அப்படி தான் என்னை இங்கே நாமக்கல் மாவட்டத்தில் வச்சுருக்காங்க. தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்த அருந்தியர் சமுதாயத்தை சேர்ந்தவன். ஐஓசி டெண்டர் மூலிமா நாமக்கல் மாவட்டத்தில் மொத்தம் 2700 லாரிகள் ஓடிக்கொண்டு இருக்குது. அந்தந்த கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர்கள் அந்தந்த காட்டில் அடிமையாக வேலை செய்கிறவங்க மேலே வண்டியை பதிவு பண்ணி மானியத்தையும் அரசு சலுகைகளும் சுரண்டிக்கிறாங்க. இது சம்மந்தமாக நானும் பாதிக்கப்பட்டவன். மற்றவங்கெல்லாம் உயிர் பயத்தில் வெளியே வர முடியல. ஆனால் நான் உங்ககிட்டயே இருந்ததுனால இந்த போராட்ட குணத்தை படைத்தேன். உயிர் போக வரைக்கும் இந்த போராடுவேன். இந்த நாமக்கல் மாவட்டம் மற்றும் தமிழ்நாட்டில் என்ன நடக்குதோ தெரியாது. நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் எஸ்சி எஸ்சி எஸ்டி பேரில் வர்ற மானியம், வண்டி, இந்தியன் ஆயில் ஐஓசி கான்ட்ராக்டு எல்லாமே கவுண்டர் சமுதாயத்தை தான் அனுபவிக்கிறாங்க. சமூக நீதி நம்ம கட்சின்னு தான் பெயர் அளவில் சொல்லிக்கிறீங்க. ஆனால் சமூக நீதி இங்கே நிலைநாட்டப்படவில்லை. இதுவரைக்கும் சமூக நீதியால் எங்கள் குடும்பம் நடுத்தெருவில் வந்து நிற்கிது. இந்த சமூக நீதியை காப்பாற்றுறதுக்கு போராடி கொண்டு இருக்கிறேன். எந்த கட்சிக்காரன் என்னதான் உன் பிரச்சனையும் யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. நானும் உங்களிடம் 5 மனுக்கள் கொடுத்துட்டேன், புகார் மனு. ஒரு மனு நீங்கள் நான் 2 வருடங்களுக்கு முன்பு நாமக்கல் வந்தப்ப அந்த மனு உங்கள் கையிலே நான் கொடுத்தேன். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் நீங்களும் எடுக்கலை. போலீஸ் ஸ்டேஷன் எலச்சிப்பாளையம் காவல் நிலையத்துக்கு போனால் சாதி ரீதியாக தான் எங்களை துன்புறுத்துகிறாங்க. அதனால் இந்த நாமக்கல் மாவட்டத்தில் எந்தெந்த சமூகம், அருந்தியர் சமூகம் மற்றும் தாழ்த்த பட்டியலின சமூகம் சேர்ந்தவர்கள் பிசிஆர் வழக்கு, ஒரு பிசிஆர் வழக்கு போட்டால் அவங்களுக்கு வந்து உடனே கற்பழிப்பு வழக்கு போட்டு அந்த வழக்கை காட்டி வாபஸ் வாங்கி வச்சிடுறாங்க. இதுதான் நடக்குது. இப்படியே தான் கொடுமையே கொடுமை. அந்த கொடுமையிலிருந்து என்னால் மீள முடியல. நானும் மாவட்ட செயலாளர், வட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் அனைவருக்கும் லெட்டர் கொடுத்துட்டேன். அனைவருக்கும் புகார் மனு கொடுத்துருக்கேன். இந்த கட்சிக்காரர் யாரும் என்னை வந்து என்னை எப்படி ஒழிக்கணுங்கிறதுக்காக தான் பாடுபடுறாங்க. நானும் பல போராட்டங்கள் 3 வருஷமாக ஒரு எஃப்ஐஆர் போட்டு தரமாட்டேங்கிறாங்க. என்னுடைய சொத்தை எல்லாம் அபகரிச்சிட்டாங்க.
அது சம்மந்தமாக தான் நான் புகார் மனு பல முறை அளித்திருக்கேன், உங்களோட நேரடியாகவும் கொடுத்துருக்கேன். ஆனால் சமூக நீதி பேசுகிறவங்க பெயர் அளவில் தானே நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் நேரில் இங்கே பாதிக்கப்படுற மக்கள் நாங்கள். அதனால் அந்த பாதிக்கப்பட்ட மக்களின் நானும் ஒருவன். என் மனைவி பஞ்சாயத்து தலைவராக இருந்திருக்காங்க டிஎம்கேவில். இப்பொழுது ஒன்றிய கவுன்சிலர், டிஎம்கேவில் கவுன்சிலர் தாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷனில், எலச்சிப்பாளையம் ஸ்டேஷனில் போனால் சேர்லலாம் உட்கார முடியாது. அவங்க வந்தால் நம்ம எந்திரிச்சிக்கணும். அது மாதிரி கொடுமை. ஜூன் 2024 ஜூன் 7ஆம் தேதி என் மனைவியை போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து வெளியே துரத்தி விடுறாங்க. ஏன்னா அந்த ஆதிக்க சாதியினுடைய சுரேஷ் தீபிகா அவர்கள் வந்துட்டா அவங்க நாங்கள் சேரில் உட்காந்தெல்லாம் எந்திரிச்சு ஓடி போயிடணும். அவர்னால் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்களால் தான் என் குடும்பம் பாலடைஞ்சு நிற்குது. அவங்களால தான் என் உயிர், என் குடும்ப உயிர் போக போகுது. அவங்களுக்காக எத்தனை முறை புகார் மனு கொடுத்தா அத்தனை முறையும் பேசி தீர்த்து கொள்ளப்படும்னு தான் எழுதி அனுப்புகிறாங்க. இது மாதிரி நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. இந்த பாதிப்புக்கு நான் இத்தனை 50 ஆண்டு காலமாக நமது கட்சியில் உழைச்சதுக்கு சமூக நீதியை காப்பாற்றுவாங்கன்னு தான் நினச்சேன். எனக்கு பாதிப்பு வந்த போதான் உண்மையாலுமே காப்பாற்ற மாட்டாங்கன்னு இப்போ தான் எனக்கு தெளிவு புரிஞ்சுது. அதனால் முதலமைச்சர் ஐயா அவர்களே, நீங்கள் இந்த சமூக நீதியை மீண்டும் காப்பாற்றுவீங்கன்னு நம்பி நாங்கள் இருக்கிறோம். எங்கள் மக்களுக்கும் எனக்கும் இந்த சமூக நீதியை நிலைநாட்டும்படி கேட்டுக்கொள்கின்றேன். வணக்கம்.